ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை தொகையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இதுதான் பிரண்டை. இதை வச்சு சூப்பரான தொகையல் செய்யலாம். பிரண்டை சுத்தம் பண்ணால் கையெல்லாம் நமிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, அலர்ஜி மாதிரி ஆகிடும். அதனால் என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு எண்ணெயை கையில் நல்லா தடவிக்கோங்க. இப்போ கத்தியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நாரெல்லாம் இருக்கும், அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். பிரண்டை நல்லா கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பிரண்டையை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்மளுடைய இதயம் பலமாகும். அதே சமயம் எலும்புகளும் நல்லா வலுப்பெறும். அது மட்டும் இல்லாமல் கை கால் முட்டி வலி இருக்கிறவங்களாம் பிரண்டை தொகையில் உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வந்தாங்கன்னா அந்த வலியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவாரணம் கிடைக்கும். இந்த பிரண்டை தொகையல் பசியின்மையையும் போக்கும். பாருங்கள், பிரண்டை நல்லா கலர் மாதிரி வருது, நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேறு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து வேறு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு மூணுத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. வேறு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அதே கடாயில் உங்கள் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 மிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சி, வெங்காயம் 1, தக்காளி 1 எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கண்ணாடி போல் வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சை அளவு புளியை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டெல்லாம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரண்டை தொகையில் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை, ஒரு நிமிஷம் போல் இருந்தால் போதுமானது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலரி விட்டுக்கலாம். சூப்பரான பிரண்டை தொகையல் ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.